எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனதட்டில் ஒரு சூப்பரான அறுவடை. எப்பயும் போல தான் கத்திரிக்காய் நிறைய பறிக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரி கத்திரிக்காய். அதை நானே வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு நானே அறுவடை பண்ணுறதால கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் காயை எடுக்க முடியும். தொட்டியில் தான் விழுது பாருங்கள். ஒரு கையில் கட் பண்ணுறதால எல்லா காயும் தொட்டிலேயே விழும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அதை எடுக்கணும். ஏன்னா ஹெல்ப்புக்கு யாரும் கிடையாது. எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. நான் என்னோடய வேலை வந்துட்டு மாடித்தோட்டத்தை கவனிக்கிறது தானே. இந்த காய் சின்னதாக இருக்கிறதால கையால் அப்படியே பறிச்சிடலாம் ஈஸியாக. பெரிய காய்ங்க தான் கொஞ்சம் கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வந்துட்டு நாட்டு கத்திரிக்காய். இது இன்னும் ரொம்ப பெருசாகும். ஆனாலும் வந்துட்டு மீடியமாக இருக்கும்போதே கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மற்ற காய் பறிக்கிறதால இதையும் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயும் கட் பண்ணியாச்சு. அதையும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் நல்லா பெருக்குமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பச்சை குண்டு கத்திரிக்காய். இது வரி கத்திரிக்காய் தான். இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகிற கத்திரிக்காய். நானும் கூட மீடியமாக இருக்கும் போதே கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி சின்னதாக இருக்கும்போதே எல்லா காயும் பெரிய கத்திரிக்காயும் சின்ன கத்திரிக்காயுமே சேர்த்து பறிச்சிட்ருக்கேன். பாருங்கள், கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தொட்டியில் விழுந்ததை எடுக்கணும். தனியாக எடுத்தாலே இதான் ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே சூப்பரான ஒரு அத்திப்பழம் எப்படி பழுத்துருக்கு பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக ரெட்டாக அழகாக இருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது தொட்டு பார்த்தா. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது சாப்பிட்டா நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆனாலும் பாருங்கள், என்ன தான் பழுத்திருந்தாலும் அத்தி வந்து அதோடய வெரைட்டி பால் வர்றதா இல்லைங்களா? அது கூட கொஞ்சம் மெல்பெரி அதை பறிக்கிறத நான் எடுக்கலை. ஏன்னா அப்புறம் அதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் போகும் இல்லைங்களா? பக்கத்துலேயே இருந்தாலும் அதை பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒரு வரி கத்திரிக்காய், பச்சை வரி கத்திரிக்காய். அது எவ்வளோ கஷ்டப்படுற பாருங்களேன். அது கத்திரிக்கோலாலே பிடிச்சி கட் பண்ணி ஒரு கையில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு வயலட் குண்டு கத்திரிக்காய். அதை வளைச்சி கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு கையாலே கட் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? பாருங்கள், கட் பண்ணி விட்டு அது எப்படி மண்ணில் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே மாமரத்தில் ரெண்டு அழகான மாம்பழம் பழுத்திருக்குது சூப்பராக. இனிமேல் பார்த்தீங்கன்னா இது டெய்லி தொட்டதுமே வந்துருச்சு பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு. ஏன்னா இனி வந்துட்டு மாங்காய் நிறைய பழுத்துரும் மரத்துலேயே. எங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைய மாம்பழம் தான் நிறைய பழுத்துரும். டெய்லி பார்த்தீங்கன்னா போனதுக்கு மாம்பழம் தான் பறிப்பேன். ஏன்னா பறித்து சாப்பிட்டுட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பேன். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்க்கும்போதே நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அதை பாருங்க, இன்றைக்கி நான் அறுவடை பண்ணேன்னா மாம்பழம், அத்திப்பழம், அதுக்கப்புறம் அது கூட ரெண்டு மூணு வெண்டைக்காய் கூட பறிச்சிருக்கேன். அதெல்லாம் எடுக்கலை, ரொம்ப போர் அடிக்க விரும்பலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான் நிறைய பறிச்சிருக்கேன்.